கருப்பு கவுனி அரிசி அல்வா, வரகரிசி பொங்கல், வெஜ் பிரான் குழம்பு இப்படின்னு வெரைட்டி வெரைட்டியாக யோசிச்சு யாராச்சும் டெய்லியும் சமைச்சு சுட சுட நம்ம வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்தா எப்படி இருக்கும்? அப்படி வாரத்தின் ஏழு நாட்களும் மெனு ரிப்பீட் ஆகாமல் விதவிதமான ஐட்டம்களை பிரேக்ஃபாஸ்ட் மற்றும் லஞ்சுக்கு சமைச்சு ஹாட் பாக்ஸில் கட்டி வீட்டுக்கே டெலிவரி தர்றாங்க சென்னை வில்லிவாக்கத்தில் N L home foods நடத்துகிற சகோதரிகளான திருமதி சசிரேகா மற்றும் திருமதி லாவண்யா. வாரத்தின் ஆறு நாட்களுக்கு சைவமும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சைவம் அசைவம் ரெண்டும் சமைச்சு தர்ற இவங்களோட தனித்துவமே தங்களோட கஸ்டமர்களுக்கு போர் அடிக்காத வகையில் மெனுக்களை ரெடி பண்ணி அதுவும் ஹெல்த்தியான ஐட்டங்களாக தர்றது தான்.
ஒரு ஒரு நாளும் ஒரு வகையான குழம்பு என்னெல்லாம் மாற்றி கொடுக்கலாம், அது என்ன இன்ட்ரெஸ்ட்டாக அவங்க சாப்பிட முடியுன்றது தான் நாங்கள் வந்து யோசிச்சு யோசிச்சு இப்போ நம்ம சாப்பிட்டா எப்படி நம்ம டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடணும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி கஸ்டமர்ஸ்க்கும் நாங்கள் நினைக்கிறோம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இறால் வெஜ் குழம்பு கொடுத்தோம். அண்ட் then சில டைம் வந்து வெஜ் ஃபிஷ் குழம்பு கொடுப்போம்.
வெஜ்ஜு கோலா உருண்டைன்னு சொல்லி அதில் குழம்பு பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி என்னெல்லாம் பண்ண முடியுமோ நாங்கள் அதில் மாற்றி மாற்றி பண்ணிகிட்ருக்கோம். நிறைய உடம்புக்கு ஹெல்த்தியாக வந்து என்னெல்லாம் கொடுக்க முடியும் அப்படின்றது நாங்கள் கான்செப்டாக இப்போ நிறைய யோசிக்க ஆரம்பிச்சிருக்கோம். நாங்கள் வரகரிசி, திணையரிசி அந்த மாதிரி நம்மளோட நம்மளோட பக்குவப்பட்ட அரிசி வகைகளை வந்து எப்படியெல்லாம் கொடுக்கலாம், அது எந்த மாதிரியான உருவாக்க ஸ்வீட்டில் பொங்கல் அந்த மாதிரி எப்படியெல்லாம் நாங்கள் மாற்றி லட்டு இந்த மாதிரிலாம் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எங்களால் முடிஞ்சது இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணுறோம். எங்களுக்கும் நிறைய விஷயங்கள் இதனால் தெரிய வருது.
லஞ்ச் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சவுத் இந்தியன் மீல் தான் வரும். ஒரு குழம்பு இருக்கும், ரசம், ரெண்டு காய் ஆறு கூட்டு பொரியல் இருக்கும், பட்டர் மில்க் இருக்கும், வீக்லி ஒன்ஸ் ஸ்வீட் இருக்கும். எங்கள் லஞ்சில் பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் கீரை ஆட் பண்ணுவோம். முடிஞ்ச அளவு ஒன் ஆர் டூ டேஸ் வந்து சென்னா ஆட் பண்ணுவோம். ப்ளஸ் ஸ்வீட் வந்து ஆட் பண்ணுறது வந்து இப் ஸோ முடிஞ்ச அளவு சிறுதானியம் சேர்க்குறோம். அதே கம்மி ஒயிட் சுகரை வந்து கம்மி பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், கம்மி பண்ணிகிட்ருக்கோம். மேக்ஸிமம் ஒயிட் சுகர் கம்மி பண்ணிவிட்டு வெல்லமோ இல்லை கருப்பட்டி வெல்லமோ இல்லை வே நாட்டு சர்க்கரையோ அந்த மாதிரி சேர்த்து ஸ்வீட் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
இல்லை, ரெகுலர் கஸ்டமருக்கு நாங்கள் ஹாட் பாக்ஸில் போட்டு நாங்கள் கொடுத்துருவோம். அது அவங்க வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது, எந்த அட்வான்ஸும் கிடையாது. நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் தான் வந்து பாக்ஸ்க்கெல்லாம் வந்து நாங்கள் பே பண்ணுறோம். நாங்கள் அதை நாங்கள் அவங்க ஓகே சொல்லிட்டாங்கன்னா ரெகுலர்னால் அந்த பாக்ஸ் போட்டுட்டு கொடுத்துட்டோன்னா அடுத்த நாள் நாங்கள் வேறு பாக்ஸில் கொடுக்கும்போது அவங்க க்ளீன் பண்ணிவிட்டு எங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ இன்கேஸ் இது இல்லைம்மா எனக்கு ஒரு நாள் வேணும் ரெண்டு நாள் வேணும்னாலும் வாரத்தில் ரெண்டு நாள் வாங்குறவங்களும் இருக்காங்க, அவங்களுக்கும் நாங்கள் பாக்ஸ் போட்டு தருவோம். ஸோ அது அடுத்த தடவை எப்போ வாங்குறாங்களோ அப்போ மாற்றி போனாங்க. இல்லை எங்களுக்கு எப்பயாவது தான் வேணும் அப்படின்னா நிறைய பேர் வந்து நான் பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ அவங்க எடுத்துகிட்டு வரும்போது டைரெக்டாக வாங்குறவங்களும் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அப்போ நாங்கள் போட்டு கொடுத்துருவோம். இல்லை நாங்கள் உடனே மாற்றி தரோன்னா உடனே மாற்றி தரவங்களுக்கு நாங்கள் வந்து பாக்ஸில் போட்டு கொடுத்துருவோம். நாங்கள் இதுதான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
ஸ்டாண்டர்டைஸாக ஒரு மெனு வச்சில்ல லஞ்சுக்கும். ரீசன் என்னென்னா வந்து ஒரே மாதிரி சாப்பிட்றது எல்லாருக்குமே போர் அடிக்கும், எல்லாருமே வந்து அதே லைக் பண்ண மாட்டாங்க. கொஞ்சம் ஒரு நாளாவது ஒரு வித்தியாசமாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க.
ரசத்தில் நாங்கள் பல வகைகள் கொடுத்துட்ருக்கோம். ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு வகையான ரசம் தான் இருக்கும். ஸ்டாண்டர்டாக இந்த ரசம்னு இருக்காது. நெல்லிக்காய் ரசம், எலுமிச்சை ரசம், ஜிஞ்சர் ரசம், புதினா ரசம், அண்டு கொத்தமல்லி ரசம், மோர் ரசம், கொ கொள்ளு ரசம், இந்த மாதிரி.
அதே டைமில் அது எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்க முடியும். இப்போ கீரை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெறும் கீரை கூட்டு பண்ணல, கீரையிலே பார்த்தீங்கன்னா சென்னாவை வந்து மிக்ஸ் பண்ணி தான் கூட்டு பண்ணியிருக்கோம்.
அது சாப்பிட்டு பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அதோட ருசி எப்படி இருக்குன்ட்டு.
இது பண்ணும்போது எங்களுக்கு வந்து டைம் ஜாஸ்தியாகும், கன்சியூம் ஆகும் அப்படின்றதுனால சரி எதுக்கு இதை போய் செய்யணும், இதை நம்ம வந்து இன்னும் ஈஸியாகவே செஞ்சிடலாம் அப்படின்ட்டும் செய்ய மாட்டோம். இப்போ ஒரு கூட்டு பண்ணால் அந்த வீக்குக்கு ஒரு கூட்டு பண்ணோம்னா இன்னும் அந்த வீக் ஃபுல்லாக அந்த கூட்டு இருக்காது. அந்த வீக்குக்கு ஒரு பொரியல் பண்ணால் அந்த வீக் ஃபுல்லாக அந்த பொரியல் இருக்காது. So five days or seven days மாறிட்டே இருக்கும்.
வந்து எங்களுக்கு வந்து ஜென்ஸோட லேடிஸ் பாராட்டும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதுக்கான காரணம் என்னன்னா, அவங்க வந்து சமையல்ல இருப்பாங்க. அவங்க பாராட்டுறது நிஜமாவே எங்களுக்கு ரொம்ப கிரீடம் வச்ச மாதிரி இருக்கும்.
அதை தவிர இப்போ கரண்ட்லி வந்து நாங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ காலை உணவு இதுவும் வந்து நிறைய கஸ்டமர் ரெக்வஸ்ட் தான். As per customer request breakfast வந்து ஜான் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். பிரேக்ஃபாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு ஸ்டாண்டர்டைஸாக இதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு இல்லை, பட் அதுலேயும் முடிஞ்ச அளவு நாங்கள் சிறுதானியம் சேர்க்க ட்ரை பண்ணுவோம். மில்லட்டில் வந்து பொங்கல், இல்லை நார்மல் பொங்கல், இல்லை வரகரிசி பொங்கல், இல்லைன்னா கோதுமை ரவையில் பொங்கல் செய்வோம். அதுக்கான சைட் டிஷ் கொடுப்போம். இன்னொரு நாள் ஆப்பம் இல்லை இடியாப்பம், தேங்காய் பால், அப்படி இல்லைன்னா வந்து சென்னா கிரேவி. சண்டேஸில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கொடுக்குற டிஃபனுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வந்து நான்வெஜ் சிக்கன் கிரேவியோ இல்லை ஃபிஷ் கிரே ஃபிஷ் கிரேவியோ வந்து டிபெண்ட்ஸ், அது என்ன பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்குறோமோ அதை பேஸ் பண்ணி. ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டோட காஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் டெலிவரியோட. டெலிவரிக்கு நாங்கள் ஆக்சுவலி இது சார்ஜ் பண்ணலை, because delivery charge பண்ணால் அது அதிகமாக போகும். அதனால் பிரேக்ஃபாஸ்ட்டோட காஸ்ட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்.
எங்களோட இந்த மதிய உணவோட ரேட் பார்த்தீங்கன்னா வெஜ்ஜோட உணவு வந்து நூற்றி அறுபது ரூபாய். அது வந்து டெலிவரி காஸ்ட்டு சேர்ந்தனது. அண்டு நான்வெஜ் வந்து நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய், அதுவும் டெலிவரி காஸ்ட்டு சேர்ந்தது. சில பேர் வந்து இல்லை நான் நேராகவே வந்து வாங்கிக்கிறேன்னா அதில் வந்து இருபத்தஞ்சு ரூபா டெலிவரி காஸ்ட்டு கம்மியாயிடும். சில பேர் என்ன சொல்லுவாங்க, இல்லை எனக்கு ரைஸ் வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு இருபது ரூபாய் அதுலேருந்து கம்மியாகும். ஸோ இந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
சண்டே வந்து பார்த்திங்கன்னா எங்ககிட்ட வெஜிடேரியனும் இருக்கும், நான்வெஜ்ஜும் இருக்கும். நான்வெஜ்ஜில் மட்டும் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு போட்டிருந்த வீடியோக்கு இப்போ சேஞ்சஸ் இருக்குது. இப்போ எப்படி போடுவோன்னா ஒரு சண்டே வந்து சிக்கன் சிக்கன் குழம்பு இருக்கும், ஆர் சம்டைம்ஸ் சிக்கன் மசாலா இருக்கும், எக்கு மசாலா, அண்ட் then வந்து ரசம், பட்டர் மில்க்கு, ஸ்வீட் அந்த மாதிரி இருக்கும். இந்த வீக் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஃபிஷ் குழம்பு, fish fry and then எக் மசாலா, பட்டர் மில்க், ரசம் அந்த மாதிரி கொடுக்குறோம். மார்க்கெட் என்ன ஃபிஷ் அவைலபிளாக இருக்கோ அந்த ஃபிஷ்ஷு தான் கொடுக்குறோம். பட் உங்களுக்கு எப்படி நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னா நான் அதை கிளியராக சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு நாளைக்கு ஃபுட்டு வேணும் அப்படின்னா அதுக்கு பிஃபோர் டே வந்து at least seven o'clock or eight o'clock maximum அதுக்கு முன்னால் ஆர்டர் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி சண்டே ஆர்டர்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தேர்ஸ்டே ஃப்ரைடேலே மெனு ரிலீஸ் பண்ணுவோம். ஏன்னா அதுலேருந்தே கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க கஸ்டமர்ஸ், எங்களுக்கு வந்து சண்டே மெனு என்ன, சண்டே மெனு என்ன. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் டேட் வந்து மென்ஷன் பண்ணிவிடுவோம், இந்த டேட்டுக்குள்ளே ஆர்டர் பண்ணுங்க, அதுக்கு முன்னால் ஆர்டர் பண்ணிங்கன்னா பெ பெட்டராக இருக்கும்.
வீடியோ பார்த்துட்டு M S F மூலமாக நீங்கள் வந்து வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணுறீங்க, புக் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஆஃபர் இருக்குது. என்ன ஆஃபர்னா, அதாவது முப்பது நாளைக்கு முன்னா முன்கூட்டியே அவங்க புக் பண்ணிட்டாங்கன்னா மூணு நாளைக்கு அவங்க உணவு வந்து மதிய உணவு வந்து ஃப்ரீயாக வரும், அவங்க வீட்டு வீடை தேடி வரும்.
எங்களுக்கு வந்து லாஸ்ட் டைம் வீடியோ ரிலீஸ் பண்ணும்போது மெட்ராஸ் ஸ்ட்ரீட் ஃபுட்டில் வீடியோ வந்த அடுத்த சண்டே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு எங்களுக்கு ஆர்டர்ஸ் வந்தது. ஸோ அதை மேனேஜ் பண்ண எங்களால் முடியல. நாங்கள் டெலிவரி பர்சனும் எங்களுக்கு அந்த டைமில் வந்து ஷார்ட் பீரியடில் கிடைக்கல யாருமே. ஸோ நாங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே வந்து அலோகேட் பண்ணிவிட்டு எப்படியோ மேனேஜ் பண்ணி கொடுக்கலான்னு ட்ரை பண்ணோம். பட் நிறைய கஸ்டமர்ஸ்க்கு எங்களுக்கு டைம்க்கு ரீச் பண்ண முடியல. அதில் சில கஸ்டமர் கோச்சிட்டாங்க, எங்களுக்கு நீங்கள் டைம்க்கு கொடுக்கல அப்படின்னு. அந்த கஸ்டமர்ஸ்க்கெல்லாம் ஆல்ரெடி நாங்கள் நிறைய பேருக்கு சாரி சொல்லியிருக்கோம், சாரி.
அவங்களும் இதில் வந்து முதல் தடவையாக கால் வச்சிருந்தாலும் எங்களுக்கும் ஏ பி சி டி ஒன்றுமே தெரியாது. இது உள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் தான் எது நாங்கள் எங்களோட ப்ளஸ்ஸு எங்களோட மைனஸ் என்னன்றது நாங்கள் எல்லாருக்குமே அதுதான். மனுஷனா தப்போ இருக்கோ ரைட்டோ இருக்கோ அதை சரி பண்ணியிருக்கோம் நாங்கள். நானும் எங்கள் அக்காவும் தான் செஞ்சுட்டு இருந்தோம். இப்போ எங்களுக்கு வந்து கொஞ்சம் லோடு இன்க்ரீஸ் ஆனதுனால எங்களுக்காகனு எங்களை மாதிரியே ஒரு ஆளை வந்து கடவுள் தேர்ந்தெடுத்து தான் அனுப்பியிருக்காருன்னு சொல்லணும். அவங்க பேர் வந்து சரஸ்வதி. நிஜமாவே அவங்க எங்கள் குடும்பத்தில் ஒருத்தவங்களா தான் எங்களுக்கு வந்து நின்று எங்களுக்கு முடிஞ்சிச்சு, நீங்கள் உங்கள் நேரம் ஆயிடுச்சு கிளம்புங்கனாங்க. இல்லைம்மா இருங்கம்மா நான் முடிச்சுட்டு போகிறேன், நீங்கள் சாப்பிடுங்க நீங்கள் சாப்பிடுங்க, ஒரு அம்மா போல தான் கூட நின்று எங்களை சாப்பிட சொல்லி மிரட்டி சாப்பிட வைப்பாங்க. அப்போ வந்து நாங்களே டெலிவரி பண்ணதுனால ஃபஸ்ட்டு டைம்னும் போது நிறைய ஆர்டர் வந்ததுன்னா வீட்டில் இருக்க ஃபேமிலியில் இருக்க எல்லாரும் வெளியே போக ஆரம்பித்தோம் டெலிவரிக்கு. அது என்ன ஆச்சுன்னா சில நேரத்தில் வந்து டைமிங்க்கு கொடுக்க முடியல, ஞாயிற்றுக்கிழமையில ரொம்ப ரேட்டை லேட் ஆயிடுச்சு. அப்போது சில பேர் வேண்டாம் எனக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரியே சொன்னாங்க. எங்களுக்கு நிஜமாக சொன்னா வருத்தமாக இருந்தது. அது லாஸ்ன்றதுக்காக வருத்தம் இல்லை, ஐயோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம சரியாக பிளான் பண்ணாமல் போயிட்டோம், நம்மளுக்கு இந்த விஷயம் இதெல்லாம் தெரியல, அடுத்த தடவை இந்த தப்பு நடக்கக்கூடாதுன்றதை நாங்கள் வந்து இப்போ வந்து அதை மாற்றிருக்கோம். இப்போ எங்களால் என்ன எங்களால் இவ்வளோதான் பண்ண முடியுன்றதுனால இதுக்கு மேலே வர்றதுனால இப்போ நாங்கள் அதுக்காகவே தனியாக வந்து டெலிவரிக்குன்னு ஆள் வச்சுருக்கோம் நாங்கள்.
மெயின் வந்து எங்களுக்கு ஃபோன் கால்ஸ் அட்டன் பண்ணாதது தான் நிறைய திட்டு வந்து திட்டு வாங்கினோம். நிறைய பேர் கால் பண்ணி அப்புறமா திட்டுவாங்க, என்ன உங்களுக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கோம், இர்ரெஸ்பான்சிபிளாக இருக்கீங்களே அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. Because எங்களுக்கான பர்சனல் அஃபிஷியல் ஒர்க்கும் இருக்குது, ப்ளஸ் நாங்கள் இதுவும் பண்ணுறோம். ஸோ அதில் நிறைய கால்ஸ் எங்களுக்கு மிஸ் ஆச்சு. முடிஞ்ச அளவு நாங்கள் வாட்ஸ்அப்பில் என்னென்ன மெசேஜ் வருதோ அதுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணுறோம். ஸோ இப்போவும் அதே தான் சொல்கிறோம், நீங்கள் முடிஞ்ச அளவு கால் பண்ணுங்கள், பிக் பண்ணலன்னா கோச்சிக்காதீங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட சர்வீஸ் பண்ணணும், உங்களுக்கு பண்ணணுன்றதான் எங்களோட மெயின் இன்டென்ஷன்.
ஃபஸ்ட்டு எங்களுக்கு இதெல்லாம் தெரியல. இப்போ எங்களுக்கு இதெல்லாம் நாங்கள் வந்து அடிபட்டு அடிபட்டு தான் சிலதெல்லாம் எழுந்துக்கிற இடம் கண்டிப்பாக இருக்குது. அந்த மாதிரி தான் நாங்கள் ஆனால் எழுந்துட்டோம் நாங்கள் அந்த இடத்துலேருந்து.
டெலிவரி பர்சன் இங்கே டென் தேர்ட்டி லெவன் ஓ கிளாக்லாம் வந்துருவாங்க. அதுக்குள்ளே எல்லாத்தையும் பேக்கிங் முடிச்சிருவோம். ஸோ லெவன் லெவன் தேர்ட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா மேக்ஸிமம் டைம் நாங்கள் சொல்கிறது வந்து ஒன் தேர்ட்டி. ஆனால் ஒன் தேர்ட்டி வரைக்கும் இருக்காது, டுவெல் தேர்ட்டிக்குள்ளே ஒன் ஓ கிளாக்லேயே எல்லாருக்குமே டெலிவரி பண்ணிவிடுவாங்க.
டெலிவரி ஏரியா பார்த்தீங்கன்னா கொளத்தூர், villivakkam, பெரம்பூர். இப்போ நாங்கள் அடிஷ்னலாக அண்ணா நகர் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் வந்து இன்னும் ஐசிஎஃப்ல கேட்டிருக்காங்க. ஐசிஎஃப்பும் நாங்கள் இப்போ பண்ணலாம் தான் பிளானில் இருக்கோம்.
ஸோ சில பேர்லாம் வந்து வேளச்சேரியிலேருந்து கால் பண்ணுறாங்க, ஓஎம்ஆர்லேருந்து கால் பண்ணுறாங்க, இசிஆர்லேருந்து கால் பண்ணுறாங்க. ஸோ அந்த கஸ்டமர்ஸ்க்குலாம் எங்களால் டெலிவரி பண்ண முடியாது, கிண்டிலேருந்து கால் பண்ணுறாங்க. ஸோ அதனால் எல்லாருக்கும் என்ன சொல்கிறோன்னா, நாங்கள் இங்கே இருக்கிறது villivakkam ஜிகேஎம் காலனியில் இருக்கோம். இதுக்கு நியரர் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் நாங்கள் டெலிவரி பண்ணுறோம். உங்களுக்கு ஃபுட் ஆர்டர் பண்ணணும்னா எதை கால் பண்ணுங்கள், கால் எடுக்கலைன்னா எங்கள் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்கேஸ் சில பேருக்கு வாட்ஸ்அப் யூஸ் பண்ண மாட்டாங்க, வாட்ஸ்அப் பண்ண மாட்டோன்றவங்களுக்கு நார்மல் மெசேஜும் பண்ணுங்கள், நாங்கள் பார்க்குறோம். எங்களோட நம்பர் வந்து double eight two double five double two six four seven. உண்மையாகவே எனக்கும் என் சிஸ்டருக்கும் பாண்டிங் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸு அப்படின்றத விட அம்மா, எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் அவள், அவளுக்கு அவளுக்கு நான், எனக்கு அவள், ரெண்டு பேர் தான். அதனால் அந்த பாண்டிங் வந்து எங்களுக்கு எப்பயுமே வந்து ரொம்ப க்ளோஸாக தான் இருக்கும்.
நான் எனக்கு எனக்கு வந்து என் சிஸ்டரு அப்படிலாம் இல்லை, என்னோடய ஃப்ரெண்டாக தான் நான் நினைப்பேன். அக்கா தங்கச்சின்றதே கிடையாது, ஒரு ஃப்ரெண்டாக தான் நாங்கள் மூவ் பண்ணுவோம், ஜாலியாக பண்ணுவோம்.
அதனால் இன்னைக்கு திடீர்னு எனக்கு உடம்பு சரியில்லைன்னா நீ செய்யாத, நீ உட்காருன்னு சொல்லிட்டு அவள் செய்வா, இல்லை அவளுக்கு முடியலன்னா நீ உட்காருன்னு சொல்லிட்டு நான் செய்வேன். அந்த மாதிரி ஒரு பாண்டிங் இருக்குது.
நாங்கள் ஆக்சுவலாக வாழ்க்கையில் சாதிக்கணும்னு நினைக்கிறது பணம் பேஸ் பண்ணி கிடையவே கிடையாது. வாழ்க்கையில் முன்னேறணுன்ற முதல் குறிக்கோள். அதை நினச்சி காலை வச்சது கடைசியில் மக்கள் ஒவ்வொருத்தரும் பேச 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 எங்களை எங்களே வந்து மெழுகு ஏற்றிக்கிட்டு இன்னும் மேலே மேலே போகணுன்னு தான் தோணுதே தவிர அதுலேருந்து கீழே இறங்குற மாதிரி இல்லவே இல்லை, வாய்ப்பே இல்லை, அதுக்கு சாத்தியமே இல்லை.
எங்களுக்கு பிஹைண்டில் இருக்கிறது வந்து எங்கள் ஃபாதர். அவர் வந்து ஏஜ் பார்த்திங்கன்னா அவருக்கும் சிக்ஸ்டி ப்ளஸ். அவர் வந்து பெரிய சப்போர்ட்டிவ். அவர் வந்து இப்போ ஆஃபீஸ் நாங்கள் போகிறோம் அப்படின்ற டைமில் மட்டும் இல்லாமல் பேக்கிங்லாம் பண்ணும்போது அவ்வளோ ப்ராப்பராக ஹெல்ப் பண்ணுவார். அவர் வந்து ஒரு பெரிய ஸ்ட்ராங் சப்போர்ட் தான். அதே மாதிரி எங்கள் பசங்களும் வந்து ஸ்ட்ராங் சப்போர்ட் தான். அதே மாதிரி நான் இன்னொருத்தருக்கும் thanks சொல்லணும், என் சிஸ்டரோட ஹஸ்பண்ட். ஏன்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் டெலிவரி பர்சன்லாம் ஹையர் பண்ணுறதுக்கு முன்னால் அவர் எங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தார். டெலிவரி பண்ணும்போது அவரே போய் நிறைய டெலிவரி பண்ணுவார். நாங்கள் வெளியில் போகிறது வெளியில் வரதெல்லாம் இல்லை. ஆனால் எங்களோட டைம் வந்து ஃபேமிலி கெட் டுகெதரே சண்டே பேக்கிங்கில் தான் இருக்கும். ஸோ அப்பா வந்து கேமரா அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை அவருக்கு, ஏஜ் பர்சன் இருந்தால, அதனால தான் இன்றைக்கி வந்து கேமரா முன்னால் வரல.
நாங்கள் வந்து குக்கிங் பார்த்தீங்கன்னா ஆல் செவன் டேஸு. சில பேர் கேட்பாங்க, அம்மா இன்றைக்கி நியூ இயர் இருக்கே அம்மா, இந்த பொங்கலுக்கு சாப்பாடு கொடுத்துருவீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி கஸ்டமர் நம்ம சாப்பாடு சாப்பிட்றாங்கன்றதுக்காக எந்த டேவும் நாங்கள் லீவ் விடலை. லீவ் விடாமல் ஆல் செவன் டேஸு என்ன ஃபெஸ்டிவல் என்ன இருந்தாலும் எல்லா டேஸும் சமைக்கிறோம்.
எங்களோட எண்ணம் என்னன்னா, ஒரு நாள் கூட அவங்க தவறாம சாப்பாடு எங்க சாப்பாடை மிஸ் பண்ணாம சாப்பிடணும், அதுதான் எங்களோட எண்ணம். அது.
Madras street ஃபுட்டுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். Because நாங்கள் யாருன்னே வந்து யாருக்குமே தெரியாமல் இருந்தது. இன்றைக்கி வந்து இந்தியா சென்னை அப்படின்றத தாண்டி அவுட் ஆஃப் கண்ட்ரியில் கூட வந்து Nl home foods ஒன்று இருக்குது அப்படின்றது தெரியுதுன்னா அதுக்கு ரீசன் வந்து உங்களோட யூடியூப் சேனல் தான். ஸோ ஃபஸ்ட்டு thanks வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தான் சொல்லி ஆகணும்.
என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான மூணு விஷயங்களை மறக்காமல் பண்ணிடுங்க. இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க M S F, அதாவது madras street food சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.